Hi friends, how are you? This is Ramadoss. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ணணும்னு வந்திருக்கு. அது என்னென்னா, ப்ளஸ் டூ முடித்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, நாம காலேஜ் அட்மிஷன் பண்ணி கொடுக்குறோம். அந்த அட்மிஷன் மூலிமா உங்களுக்கு காலேஜ், ஹாஸ்டல், மெஸ்ஸு எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். அது என்னென்ன படிப்புக்கு யார் யாருக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோன்ற ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இப்போ நீங்கள் எஸ்டி, எஸ்சி, எஸ்சிஏ கேட்டகரியில் இருக்கீங்களா? இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டால் ஃபுல் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். காலேஜ் காலேஜ் ஹாஸ்டல், மெஸ் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா அட்மிஷனும் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் லாயர் படிக்கணும், ஆர்ட்ஸ் படிக்கணும், பிகாம் படிக்கணும், பிஎஸ்சி படிக்கணும், டிப்ளமோ நர்சிங் படிக்கணும், என்ன படித்தாலும் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிப்ளமோ படிக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டால் நீங்கள் ப்ளஸ் டூவில் எந்த குரூப் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு டைரக்ட் செகண்ட் இயராக ஜாயின் பண்ணிவிடுறோம். ரெண்டு வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய கோர்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஜாப்புக்கு போயிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.